வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நான் வந்து இப்போ இன்வெஸ்டிங்க்கு ரொம்ப புதுசு சார். எனக்கு வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி ஒர்க் ஆகும், இல்ல எந்த ஃபண்ட்ஸ் எப்படிப்பட்ட ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், எனக்கு எதுவுமே தெரியாது. So I am going to trust an asset management company. So அவங்கள நம்பி நான் என்னுடைய காசு மொத்தத்தையும் கொடுக்க போறேன். அவங்க தான் எனக்காக இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ இப்போ நான் எனக்கு சூட்டபிளான ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி சூஸ் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன முக்கியமான ஃபேக்டர்ஸ் எல்லாம் நான் மனசுல வச்சுட்டு பண்ணணும் சார்?
ஒண்ணு வந்து நம்ம மிச்ச என்னெல்லாம் ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப்ல எப்படி பண்றோமோ அப்படிதான் இதுவும் பண்ணோம். ஜென்ரலா நான் பாக்குற விஷயம் என்னன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒண்ணு பார்ப்போம். தட் எவ்வளவு வருஷமா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களோட பயணம் அட்லீஸ்ட் இந்த லாஸ்ட் 5 வருஷம் எப்படி அவங்க பர்ஃபார்மன்ஸ், அவங்களோட ஸ்கீம்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு பார்த்தேன்னா அதுல இருந்து நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவேன். நான் டிப்பிக்கலா இன்னைக்குதான் புதுசா நான் வந்து மார்க்கெட்ல இறங்கி இருக்கேன், புது ஃபண்ட் ஆரம்பிச்சிருக்கேன், ஃபண்ட் ஹவுஸ் அப்படின்னா அதுக்கு ட்ராக் ரெக்கார்ட் பெருசா இருக்காது. அந்த ஃபண்டை வந்து என்னோட முதல் இன்வெஸ்ட்மெண்ட்டா ஆரம்பிக்க மாட்டேன். எஸ்பெஷலி ஃபார் நியூ இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸிஸ்டிங் ஃபண்ட் ஹவுஸ் ட்ராக் ரெக்கார்டை பார்த்து ஒரு 5 வருஷம் இல்ல ஒரு 8 வருஷம் இருந்ததுன்னா நமக்கே ஒரு அளவுக்கு தெரியும் இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு. அதை பேசிஸா வச்சிருந்தா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணணும்.
ஓகே, இப்போ ஒரு ஃபண்ட் ஹவுஸ் எடுத்துக்கலாம், இல்ல இப்போ ஒரு ஃபண்ட்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ஒரு ஏஎம்சி இப்போ ஒரு ஷார்ட் டேர்ம்ல இப்போ ரீசெண்டா நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க லாங் டேர்மா வந்துட்டு கொஞ்சம் சுமாரா தான் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ ஷார்ட் டேர்ம்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களை ட்ரஸ்ட் பண்ண முடியுமா சார்?
சரி, ரிட்டர்ன்ஸ்ன்றது வந்து நம்ம வந்து எந்த காலகட்டத்துல நமக்கு வேணும்ன்றதை பார்க்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ல எப்பவுமே ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும், past performance does not guarantee the future ரிட்டர்ன்ஸ்ன்றது. அது வந்து அந்த குயிக்கா சொல்லுவாங்க, இந்த சேஃப் ஹார்பர் ஸ்டேட்மெண்ட்னு. ஸோ அந்த மாதிரி சமீப காலத்துல எனக்கு ஹை ரிட்டர்ன் வந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி நான் இன்வெஸ்ட் பண்ணா எனக்கு ஃபியூச்சர்லயும் அதே மாதிரி ரிட்டர்ன் வருமானா தெரியாது. அது மியூச்சுவல் ஃபண்ட்ல it's not guarantee. So அந்த அளவுக்கு என்னோட வியூ என்னன்னா, நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதுக்காக பண்றீங்கன்னு புரிஞ்சுட்டு, சப்போஸ் உங்களுக்கு ஒரு 5 வருஷம் ஹொரைசன் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு ஃபண்டை பிக்கப் பண்ணி வேற ஒரு 5 வருஷத்துல உங்களுக்கு ரீசனபிளி குட் ரிட்டர்ன் வரும்ன்றது பாத்தீங்கன்னா that's better. Only past performance பார்த்துன்னு போய் எதிர்பார்த்துன்னு போனீங்கன்னா அதுல சில சமயம் ஏமாற்றங்கள் வரலாம்.
ஓகே, சோ இப்போ அந்த அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா சார்? சோ அந்த ஏஎம் அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்துட்டு இப்போ நிறைய அசெட்ஸ் மேனேஜ் பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு நல்ல ஃபண்ட் ஹவுஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
எல்லா விதத்தையும் எடுத்துக்க முடியாது. பட் ஒரு கிரைட்டீரியால மக்களுடைய நம்பிக்கையை வந்து அவங்க டெஃபினட்டா வாங்கியிருக்காங்கன்ற ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஒண்ணு இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையை நம்மளும் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஃபண்ட் ஹவுஸ்ல ஹை ஏஎம் இருக்குன்னா நிறைய பேர் நம்பி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த ஃபண்ட் ஹவுஸ் பாத்திரமா இருந்திருக்குன்றது ஒரு ஒரு மேட்டர் நமக்கு முக்கியமா இருக்கு. பட் இதுதான் இதை வச்சு எல்லா ஸ்கீமும் அவங்க பயங்கரமா பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அது ஒரு பேசிக் கிரைட்டீரியா வச்சு வேணா இன்வெஸ்ட் ஆரம்பிக்கலாம்.
ஸோ இப்போ நான் என்னுடைய இப்போ ஒரு நான் ஏஎம்சி ட்ரஸ்ட் பண்றேன் அப்படின்னா அவங்க கிட்ட ஆப்வியஸ்லி என்னுடைய சுச்சுவேஷன்ஸ் என்ன, என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்ன, எனக்கு எப்ப ரிட்டர்ன் வேணும், இது எல்லா பிளானுமே நான் அவங்க கிட்ட சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ இப்போ என்னுடைய எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்குமே நான் ஒரே ஒரு ஏஎம்சியை தான் ட்ரஸ்ட் பண்ணுமா, இல்ல நான் பல ஏஎம்சிஸ் பண்ணலாமா? அது எனக்கு எது சார் பெனிஃபிஷியலா இருக்கும்?
ஸோ இது வந்து ரெண்டா பிரிப்பேன் நான். ஒரு புது இன்வெஸ்டர்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஏஎம்சில வச்சு ஆரம்பிக்கிறது பெட்டர். ஏன்னா நிறைய ஏஎம்சி பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு புது இன்வெஸ்டர்னா ஒரு ஏஎம்சி ஹோம்ஒர்க் பண்ணுங்க, ஒரு ஸ்கீம்ல ரெண்டு ஸ்கீம் பிக்கப் பண்ணி அதே ஏஎம்சி ஸ்டார்ட் பண்றது பெட்டர், ஈஸியா இருக்கும். பட் லாங் டேர்ம்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வர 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 ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் ஒரு ஒரு ஏஎம்சி பெட்டரா இருக்கும். ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டுக்கு இந்த ஏஎம்சி பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஒரு மிட் கேப் இல்ல ஸ்மால் கேப்புக்கு இன்னொரு ஏஎம்சி நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம். சோ உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர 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 நீங்க ஒரு ஒரு ஏஎம்சி கிட்டே இருந்தும் போலாம். இந்த லார்ஜ் கேப்புக்கு நான் இந்த ஏஎம்சில வாங்குவேன், ஸ்மால் கேப்புக்கு ஹைபிரிடுக்கு இந்த ஃபண்டு வாங்குவேன். சோ அந்த மாதிரி பிரிச்சா உங்களுக்கு ரிட்டர்ன் பெட்டரா இருக்கும். பட் புதுசா ஆரம்பிக்கிறீங்க, இன்னைக்கு தான் மார்க்கெட்டுக்குள்ளேயே வரீங்க அப்படிங்கும் போது ஒரே ஏஎம்சி கிட்ட போய் ரெண்டு ஸ்கீமா போட்டு பண்றது பெட்டர். ஏன்னா உங்களை கன்ஃபியூஸ் பண்ணாது. அப்புறம்
சோ இன்னைக்கு இப்போ ஒரு ஏஎம்சி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு பாக்குறதுக்கு பல மெட்ரிக்ஸ் வச்சு மெஷர் பண்ணுவோம் இல்லையா சார்? சோ ஆஸ் அ பிகினரா அந்த டெக் டேர்ம்ஸ்லாம் ரொம்ப டெக்னிக்கலா இருக்கும், புரியாது. சோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஃபெமிலியரா இருக்கக்கூடிய ஒரு 5 டேர்ம்ஸ் பத்தி கேட்கிறேன். நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அது ஏன் முக்கியம் அப்படிங்கறத மட்டும் சொல்லிடுங்க sir. So number 1 expense ratio அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றது ஒண்ணுமே இல்லை. ஏஎம்சி இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி வந்து எதுக்காக நடத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வரணும்ன்றது தான். அது வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வந்து அவங்களுடைய டோட்டல் எவ்வளவு அமௌண்ட் ஃபீஸ் சார்ஜ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு 1.5% இல்ல 1.75% அந்த மாதிரி இருக்கும். இது வந்து செபி ஸ்லாப் கொடுத்திருக்காங்க. முதல் 100 கோடிக்கு இவ்வளவு சார்ஜ் பண்ணலாம், ரெண்டாவது 100 கோடிக்கு இவ்வளவு சார்ஜ் பண்ணலாம், ஒரு 500 கோடிக்கு மேல அது கம்மியாயிட்டே போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிளைண்ட்ஸ் வந்து எஸ்பெஷலி நியூ கிளைண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சார்ஜ் இருக்குன்றதே புரிஞ்சிக்காம நிறைய பேர் வராங்க. So expense ratio is very very important. இப்போ நீங்க ஒரு ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் ஃபண்ட் போனீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நான் சொன்ன மாதிரி 1.5 1.75% இருக்கும். வேற இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு போனீங்கன்னா ஃபண்ட் மேனேஜரே கிடையாது, அது இண்டெக்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணும். அதுல வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் குறைவா இருக்கும். இதுல ஏன் வித்தியாசம் நம்ம பார்க்கணும்னா, இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவா இருக்கிறதுனால அதுல வர ரிட்டர்ன் ஒரு பெரும்பாலும் இன்வெஸ்டருக்கு வந்து சேரும். வேற எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஹையரா இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அந்த இதனால. பட் என்ன எதிர்பார்ப்புனா அந்த ஃபண்ட் மேனேஜர் அதை மேனேஜ் பண்றதுனால அந்த ஃபண்ட் மேனேஜர் இண்டெக்ஸ் ஃபண்டோட பெட்டர் ரிட்டர்ன் கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை. சோ இதை இன்வெஸ்டர் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
Okay sir. So இந்த ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ரோலிங் ரிட்டர்ன்ஸ்னா ஒண்ணுமே இல்லை.
ஒரு let's say one year rolling returns, last one year rolling returns அப்படின்னா, லாஸ்ட் 3 இயர் ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு நார்மலா அந்த ஒரு நாளைக்கு எடுத்துட்டு நம்ம 3 வருஷம் பின்னாடி போய் பார்ப்போம். நான் 3 வருஷம் முன்ன பின்னாடி இதே நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு என்னோட இன்வெஸ்ட்மெண்டோடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் எவ்வளோன்னு இருக்கு.
ஓகே.
இதுல ஒரு சில சின்ன பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னா, நான் அந்த இன்வெஸ்ட் பண்ண ஒரு நாளைக்கு வந்து மார்க்கெட் பயங்கரமா கம்மியா இருந்ததுன்னா இன்னைக்கு பயங்கர ரிட்டர்ன் காட்டும். இல்ல அன்னைக்கு வந்து பயங்கரமா மார்க்கெட் ஜாஸ்தி இருந்ததுன்னா இன்னைக்கு ரிட்டர்ன் எனக்கு குறைவா காட்டும்.
கம்மியா காட்டும்.
அந்த மாதிரி இந்த ரோலிங் ரிட்டர்ன் த்ரீ, எஸ்பெஷலி இந்த 3 இயர் ரோலிங் ரிட்டர்ன்னா அது வந்து ஒரு ஒரு நாளைக்கும் லாஸ்ட் 3 இயர்ஸ் போகும், ஒரு ஒரு நாளுடைய. சோ இன்னைக்கு ரிட்டர்ன் 3 வருஷம் பின்னாடி, நேற்று ரிட்டர்ன் 3 வருஷம் பின்னாடி, முந்தா நேற்று ரிட்டர்ன் 3 வருஷம் பின்னாடி, அப்படி பார்த்து பார்த்து அதனோட ஆவரேஜ் கொடுக்கறதுனால அதனோட ரிட்டர்ன் கொஞ்சம் மோர் சயின்டிபிக்கா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே. ஸோ ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பத்தியும் சொல்லுங்க சார்.
சோ பெரும்பாலும் மக்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து அப்சல்யூட் டேர்ம்ஸ்ல பார்க்க கூடாதுன்றது எங்களுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா ஒரு பேங்க்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அதுல no return, no risk, risk இல்லாத ஒரு 7% வாங்குறீங்க. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க இல்ல ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அதுல ஒரு ரிஸ்க் இருக்கு, மார்க்கெட் குறையலாம், மேல போலாம், அதெல்லாம். சோ அதுக்கு வந்து ஒரு 12, 15% வருது. சோ ரெண்டும் ஒரே ரிட்டர்ன் கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும். It's not 7 versus 12. 7 is with zero returns, 12 is with certain amount of volatility. இந்த மார்க்கெட்ல வாலட்டிலிட்டி இருக்கு. அதனால ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் ஒரு கான்செப்ட் இருக்கு. Wherever risk is higher, return is also higher. So ரெண்டு ஃபண்ட் அனலைஸ் பண்ணும்போது நாங்க எப்பவுமே வந்து இன்வெஸ்டரை வந்து ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் அப்படின்னு ஒரு பாராமீட்டர் இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல. ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்னா என்னன்னா, அந்த பீரியடான ரிட்டர்ன் எவ்வளவு இருக்கோ அது டிவைடட் பை அந்த பீரியடுக்கு எவ்வளவு வாலட்டிலிட்டி இருந்தது மார்க்கெட்ல, அதை கம்பேர் பண்ணோம்.
Okay.
எந்த ஃபண்டுக்கு வந்து ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் ஹையரா இருக்கோ, நான் ஒரு யூனிட் ஆஃப் ரிஸ்க் எடுத்து 3 யூனிட் ஆஃப் ரிட்டர்ன் வாங்கினேன், இன்னொரு ஃபண்ட்ல ஒரு யூனிட் ஆஃப் ரிஸ்க் எடுத்து 2 யூனிட் ஆஃப் ரிட்டர்ன் வாங்கினேன்னா அந்த 3 unit of return fund is better fund.
Better fund.
So அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணணுன்றது எங்களுடைய கருத்து.
Okay sir. So alpha beta அப்படின்ற மாதிரி தான் மெட்ரிக் சொல்லுவாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ ஆல்பா பீட்டான்றது அகைன் ஒரு மியூச்சுவல் ஃபண்டோடைய பாராமீட்டர், ஒன்னு ஜட்ஜ் பண்ற பாராமீட்டர். ஆல்பான்றது ஒண்ணுமே இல்லை, எல்லா ஃபண்டுமே அதனுடைய ஒரு பெஞ்ச் மார்க்னு ஒண்ணு இருக்கு, அதோட கம்பேர் பண்ணுவாங்க. இதுல எப்பவுமே ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டுன்னு எடுத்தீங்கன்னா நிஃப்டி 50யோட பெஞ்ச் மார்க் பண்ணுவாங்க. ஸோ நிஃப்டி 50யோட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றதா அப்படின்றதுதான். ஸோ ஆல்பான்றது என்னன்னா, அந்த நிஃப்டியோட எனக்கு இந்த ஃபண்ட்ல எவ்வளவு ஜாஸ்தி கிடைச்சிருக்குன்றது தான் ஆல்பா. ஸோ ஒரு நிஃப்டி 50 லாஸ்ட் ஒன் இயர்ல 5% ரிட்டர்ன் கொடுத்திருக்கு.
நான் போட்ட ஃபண்ட் 7% கொடுத்துருக்குன்னா 2% அல்ஃபா, அந்த 2%, that's what alpha means. So இது வந்து உங்களுக்கு பெட்டர் பெர்ஃபார்மிங் ஃபண்டை ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். பீட்டான்றது இதே ஆஸ்பெக்ட்ல வாலட்டிலிட்டியை கம்பேர் பண்றது. So as compared to index என்னோட ஃபண்ட் எவ்வளவு வாலட்டிலிட்டியா இருந்தது last one year. So last one இயர்ல என்னோட ஃபண்ட் வந்து சப்போஸ் 5% சரிஞ்சிருக்கு அப்படின்னா என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் வந்து 7% சரிஞ்சுதா, 3% சரிஞ்சுதா? 3% சரிஞ்சதுன்னா it's better fund, மார்க்கெட்டோட கம்மியா சரிஞ்சிருக்கு. 7% சரிஞ்சதுன்னா மார்க்கெட்டோட ஜாஸ்தி, ஹை பீட்டா ஃபண்டுன்னு.
Okay,
So high beta. So டிப்பிக்கலா இந்த ரெண்டு கான்செப்ட் எப்படி இன்வெஸ்டர் யூஸ் பண்ணோம்னா, always investor must look at high alpha, low beta.
low beta,
So இது ரெண்டுத்தையும் ஒரே ஃபண்ட்ல கிடைச்சதுன்னா that's a winner.
that's the good fund அந்த மாதிரி. ஸோ இப்போ எக்ஸிட் லோடுனா என்னது சார்?
எக்ஸிட் லோட்னா டிப்பிக்கலா ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுன்றது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். இதுல வந்து ஒரு 365 நாளைக்குள்ள வெளில வந்தீங்கன்னா அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து 1% சார்ஜ் பண்ணுவாங்க டிப்பிக்கலா. இது ஒரு ஜென்ரிக்கா சொல்றேன், மிச்ச ஃபண்ட்ஸ்ல எல்லாம் ஸ்பெசிபிக்கா இருக்கலாம். பட் ஈக்விட்டி ஃபண்ட்ல 1% சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த 1% வந்து அன்னைக்கு என்ஏவில உங்களுக்கு சார்ஜ் ஆகும். சோ எங்களோட வியூ வந்து எக்ஸிட் லோடு கிளாசஸ் பார்த்து தான் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணணும். எஸ்பெஷலி ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் 365 டேஸ் மேல இன்வெஸ்ட் பண்ணா ஒண்ணு உங்களுக்கு லாங் டேர்மா வரும், பிளஸ் ரெண்டாவது இந்த எக்ஸிட் லோட் 1% அப்ளை ஆகாது.
ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லையா? ஐ மீன் வொலாட்டிலிட்டி இதெல்லாம் தாண்டி இப்போ நான் பேங்க்ல வந்துட்டு இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா எனக்கு இந்த டிஐசிஜிசி இன்சூரன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. ஒரு 5 lakhs வரைக்கும் நான் இங்க இன்வெஸ்ட் பண்ணேன்னா எனக்கு வந்துட்டு அந்த செக்யூரிட்டி இருக்கு. இப்போ அதே மாதிரி நான் இங்க இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸோ இல்ல செக்யூரிட்டியோ செபி மாதிரி ரெஜிஸ்டர்டா இல்ல அப்படின்ற பட்சத்துலயோ இல்ல இந்த ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்துலயோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு செக்யூரிட்டி எனக்கு இருக்கா சார்?
இல்ல, கிடையாதுமா. சோ அதனாலதான் எப்பவுமே மியூச்சுவல் ஃபண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் இல்ல ப்ரோஷர் எதுல பாத்தீங்கன்னாலும் கொட்டை கொட்டையா எழுத்துல போட்டிருப்பாங்க, mutual fund investments are subject to market risk.
Market risk.
So இதுல வந்து பிரின்சிபலுக்கும் கேரண்டி கிடையாது, ரிட்டர்னுக்கும் கேரண்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட் நம்ம கையில இல்ல. அட்லீஸ்ட் இந்த ஷார்ட் டேர்ம்ல நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது எப்படி மார்க்கெட். ஸோ the SEBI வந்து ரொம்ப கிளியரா இருக்காங்க that nobody, mutual fund கம்பெனியா இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கட்டும், யாருமே ஒரு ரிட்டர்னை கேரண்டி பண்ணக்கூடாது, ரிட்டர்ன் பத்தி பேசவே கூடாது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. பட் ஓவர் லாங் டேர்ம் என்ன உங்களுக்கு அந்த அண்டர்லைன் ஸ்டாக்ஸ் இருக்கு, என்னென்ன போர்ட்போலியோல என்னெல்லாம் கம்பெனி பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு ரிட்டர்னா வந்து சேரும்.
ஸோ அதுதான் பெரிய வித்தியாசம் பேங்க்குக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும். ஸோ யாருமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல பயங்கர ஹையர் ரிட்டர்ன் வருதுன்றதுனால வந்துடக்கூடாது. ஏன்னா அதுல ஒரு டேஞ்சரும் இருக்கு, ரிஸ்க்கும் இருக்கு.
ஃபேக்டர். ஓகே, சோ இப்போ நான் என்னுடைய மொத்த காசும் எடுத்து போய் இந்த ஏஎம்சி கிட்ட கொடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றேன், நான் ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறேன், அதெல்லாம் தாண்டி அந்த இன்வெஸ்டர் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியம் இல்லையா சார்? சோ எனக்கு தெரிஞ்சு நான் எதுக்கும் எந்த டெசிஷன் எடுக்கிறதாலும் நான் இன்ஃபார்ம்டான டெசிஷன் எடுக்கணும் இல்லையா? சோ அதுக்கு இன்வெஸ்டர் எஜுகேஷன் எவ்வளவு முக்கியம்? சோ அது வந்துட்டு இப்போ ஏஎம்சி அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நான் இன்கேஸ் ரொம்ப இன்னசென்ட்டா எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா, சோ இந்த இன்வெஸ்டர் எஜுகேஷன் எவ்வளவு முக்கியம், அதை பத்தி சொல்லுங்க sir.
See, at the end of the day பணம்ன்றது எல்லாருக்கும் அவங்க பணம் ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த ஒரு கேர்ஃபுல்னஸ் நம்ம தான் அட் அன் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் லெவல்ல தான் நம்ம வச்சுக்கணும். இதை வந்து பெரும்பாலும் மக்கள் எப்படி பண்றாங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு வருஷம் முன்னாடி இந்த ஃபண்ட்ல போட்டாரு, அவருக்கு 20% ரிட்டர்ன் வந்தது, எனக்கும் அதே ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க விதவுட் அண்டர்ஸ்டாண்டிங் the risk. அடுத்த ஒரு வருஷத்துல அந்த ஃபண்டு வந்து மைனஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஏன்னா பாசிபிள். அந்த மாதிரி ஆகும்போது அவங்க வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டை பிளேம் பண்ணலாம், அந்த ஃபண்டோஸை பிளேம் பண்ணலாம், இருக்கலாம். சோ ஒருத்தர் வந்து இன்வெஸ்டர் எஜுகேஷன் பண்ணி பண்றது பெட்டர். இதுல வந்து செபி என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, செபி வந்து அவங்களுடைய NISM ஒரு போர்ட்டல் இருக்கு, எஜுகேஷன் போர்ட்டல். அதுல வந்து இன்வெஸ்டருக்கே ஒரு எக்ஸாம் வச்சிருக்காங்க. சோ நீங்க வந்து நான் நாளைக்கு படிச்சு அதுல வந்து எனக்கு இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா அந்த எக்ஸாமுக்கு எக்ஸாம் மெட்டீரியலும் அவங்க கொடுப்பாங்க. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டினீங்கன்னா அந்த மெட்டீரியலும் அவங்க கொடுப்பாங்க. படிச்சு நீங்க எக்ஸாம் எழுதினீங்கன்னா உங்களுடைய நார்மலி உங்களுடைய knowledge in investing will go up. So அது ஒரு வழி. ரெண்டாவது, எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் have to do what is called an investor awareness program ஒன்னு, IAP ஒன்னு நடத்தணும். அது வந்து amphiindia.org ஒரு வெப்சைட் இருக்கு. அங்க போய் பாத்தீங்கன்னா உங்க சிட்டில என்னைக்கு அடுத்த இன்வெஸ்டர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடக்க போறதுன்றது தெரியும். அதை அட்டன் பண்ணலாம் நீங்க. அதெல்லாம் ஃப்ரீ இன்வெஸ்டருக்கு இந்த செபியால பண்ணி கொடுக்கிற இது. ஸோ இதை தவிர வெப்சைட்ஸ் இருக்கு, இது யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, பல விதத்துல வந்து நாலேஜ் இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்துல வந்து எனக்கு நாலேஜ் கிடைக்கல அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கு. ஒருத்தர் வந்து கியூரியஸா இருந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நிறைய நாலேஜ் வரும். பட் நாலேஜ் தேவை. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையான நாலேஜ் இருந்தாதான் நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்க்க முடியும்.
கண்டிப்பா சார். சோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன்னா நானா எனக்கு தெரிஞ்சு நானா பண்றதுக்குமான வழிகளும் இருக்கு. ஏஎம்சி சூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறத நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க. சோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
Thank you. Thank you.
நன்றி சார்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.